மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், 35 நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்மராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்மராசியில் இருக்கின்றார். சிம்மராசியில் இருக்கும் பொழுது இந்த களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில் பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும், இந்த 35 நாட்களுக்கு எந்த விதமான தாக்கத்தை மாற்றத்தை வாழ்வில் தரும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரச்சனை பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னா, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சிம்மத்துக்கு வருகின்றார், அவர் பெயர்ச்சி ஆகின்றார். அந்த இடத்துல கேது இருக்கின்றார். ஞானகாரனாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை திருப்பத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது கேதுவோடு இணைகின்ற சுக்கிரனுடைய நிகழ்வு எவ்வாறு இருக்கும்? Mesham. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். அது அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஸ்வினி மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை தான் அமைகின்ற அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. காரணம், கேதுவோடு இணைகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேசராசிகளுக்கு இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 35 நாட்கள் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு மதில் மேல் பூனையாக திகைத்து நின்ற ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீதிமன்ற சம்பந்தமான வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெற்று நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, காதல் உறவுகளில் தவறான புரிதல் இருக்கும். காதல் உறவு மட்டுமல்ல, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கணவர் மனைவிக்குள்ள கொஞ்சம் தவறான புரிதல் இருந்தாலும் கூட அது சரியான முறையில் அமையும். காரணம், இவன் தான உறவு, இவன் தானே களத்திரக்காரர்கள். இல்லறத்தில் இதுவரை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஏதோ தானோ இருந்த ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நேர்பட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகத்தான் அமையும். அதோடு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மட்டுமல்ல, கேது மட்டுமல்ல, செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நிர்மையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பும் அமையும். அதே நேரம் அதை புத்திசாலித்தனமாக தீர்க்க வேண்டும். எதை? தொழில, வாழ்க்கையில, திருமணம் போன்ற சுபகாரியங்களை புத்திசாலித்தனமாக சமாளிக்க வேண்டும் என்றுதான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சொன்னாலும் கூட அந்த புத்திசாலித்தனம் என்பதே செவ்வாய் சொன்னேன் அல்லவா, அந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால் அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதாவது குழப்பமான ஒரு நிலை, தெளிவற்ற ஒரு மனநிலை இருந்தவங்க வாழ்க்கையில தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் சம்பந்தமாக ஒரு பயணம் செல்ல வேண்டியிருக்கும். அந்த பயணமும் வெற்றிகரமாக அமையும். அது வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம். இடத்தை விட்டு வேறு ஒரு இடம் நோக்கி தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே சமயம் பயணம் உங்களுக்கு சோர்வாக இருந்தாலும் கூட அந்த சோர்வை நீக்குகின்ற ஒரு தன்மை. வாழ்க்கையில ஒரு பயம், ஒரு நடுக்கம், இந்த முயற்சி பண்றோம், அந்த முயற்சி வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, இதுதான் நம் வாழ்வா என்று கலங்கிய உங்க வாழ்க்கைக்கு தெளிவான முடிவு. அந்த சோர்வு வரத்தான் செய்யும். அந்த சோர்வில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைக்கின்றார். இருந்தாலும் அவை வெற்றிகரமாகவும் லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் எதிரிகளிடம் எச்சரிக்கையா இருங்கள். அரசு துறையில பொது வாழ்க்கையில வேலை செய்யும் பொழுது சற்று சுற்றி இருக்கிறவங்களுடைய பணி வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமாக இருங்க. திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருக்கின்றவர்கள் மத்தியில துரோகங்களும் துரோகிகளும் நிறைந்த இந்த உலகத்துல அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில, அரசியல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மேஷராசிக்காரர்கள். பெண்கள் விஷயத்துல ஏனோ தானோ என்று இல்லாமல் பேசும்போது கவனமா இருங்க, சூழ்நிலை அறிந்து கவனமா இருங்க, எதிர்கால நலன் நினைத்து கவனமாக இருந்து விட்டாலே மேஷராசிக்கு ஏதோ ஒரு விதத்துல இனம் புரியாத ஒரு பயம் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். கவனமாக இருங்க. உங்கள் வேலையை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பதோடு நாம் செய்கின்ற வேலையை நாமே செய்வது சிறப்பு. பிறகு இந்த காலகட்டம், இந்த 35 நாட்கள் இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சியான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரப்பட்ட வேலையை உங்கள் வேலையை நீங்களே முன்னின்று செய்வது சங்கடமில்லாத ஒரு வாழ்வை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, திருமண வாழ்க்கை சாதாரணமாக இருந்தாலும் கூட அது நல்ல முறையில் அமைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. என்னுடைய வாழ்க்கையில களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை தரும். குடும்பம், ஒரு மனிதனுக்கு குடும்பம் சில நேரம் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக தலைமறைவு வாழ்க்கையில இல்லை வெளிமாநிலத்துக்கு சென்று வாழ்கின்ற, இல்லறத்தை பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தவர்கள் கூட இல்லறத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துங்கள். சுவர் இருந்தால் தானே சித்திரம். அந்த வகையில் உடல்நிலையில சற்று கவனமாக இருப்பதைத்தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நீண்ட நாள், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் மட்டுமல்ல, நீண்ட நாள் வருத்தி உடல் ரீதியான வருத்திய மன ரீதியான வருத்திய பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த 35 நாட்கள். கடந்த காலத்தில் கசப்புகள் மலர்ந்து எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல காலமாக மேஷ ராசிக்கு அமையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீர்கள். ஒரு நல்ல வியாபாரம், சிலருக்கெல்லாம் தொழிலே அமையாது. ஒரு நல்ல தொழில் அமைந்தாலும் அதை நல்ல முறையில் நடத்துவதற்கான பொருளாதார நிலை கிடைக்காத ஒரு சூழ்நிலையில நல்ல மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த கலத்திரக்காரருடைய சுக்கிரனுடைய பயிற்சி. 35 நாட்கள் தானே, குறுகிய காலம் தானே என்று நினைத்து விட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மேஷராசிக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் கலத்திரகாரகன் கேதுவினுடைய இடத்துக்கு வருகிறார். கேது யாருன்னா ஞானகாரகன். அது மட்டும் கிடையாது, கேதுவை பொறுத்த வரைக்கும் அதன் தெய்வம் என்று பார்த்தால் மகா கணபதி. முடிந்தால் அருகில் உள்ள மகா கணபதி ஆலயத்திற்கு அருகம்புல் வாங்கி மாலையாகவோ உதிரியாகவோ கொடுப்பீர்களானால், 5 தேங்காய் கோத்த மாலையை மகா கணபதிக்கு சாத்துவீர்களானால் இந்த 35 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கனவுகள் மேம்படுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மேஷராசிக்கு அமைத்து தரும்.